அல்லாஹ் தூதர் சொன்னார்கள் கத்திய மனைவியோடு ஒழுங்காக வாழ்க்கையை நடத்தாதவர்கள் அல்லாஹ் அஞ்சிக்கொள்ளுங்கள் கத்திய கட்டிய கவனிக்காதவர்கள் அல்லாவு அஞ்சிக் கொள்ளுங்கள் தலா அப்பும் விடாமல் மனைவியை கொடுமைப்படுத்தக்கூடியவர்கள் அல்லாவி அஞ்சிக் கொள்ளுங்கள் நீங்கள் இறையச்சவாத்தியாக இருந்தால் நீங்கள் மனம் செய்த அந்த பெண்கள் விஷயத்திலே அல்வாவரிய அஞ்சிக் கொள்ளுங்கள் வா ஷிரூ குண்ட பெருமா ஓ அவர்கள் விஷயத்திலே உங்கள் வாழ்க்கையை அழகிய முறையில் வாழ்கிறீர்கள் எல்லாம் சொல்கிறேன் பெண்களுக்கு அறியநாயகன் சல்லாலேஸ்வரர் சொன்னார்கள் ஒரு பெண் யாருக்கு அதிகம் கடமைப்பட்டிருக்கின்றால் அவள் படித்தவளாக இருக்கலாம் அழகுள்ளவளாக இருக்கலாம் அது இருக்கலாம் கணவனுக்கு கற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருந்தால்தான் அவள் சிறந்த மனைவி

அல்லாவுடைய மாபெரும் கருதையினால் அல்லாஹ் நம் மீது கடமையாக்கிய நோன்பை நாம் நிறைவு செய்தவர்களாக இங்கே நாம் அமர்ந்திருக்கின்றோம் அல்லாஹூ நோன்பின் நோன்பினுடைய நோக்கத்தை பற்றி கூணி நாம் எல்லாம் அறிந்திருப்போம் இறை நம்பிக்கையாளர்களே உங்களுக்கு முன்வாழ்ந்தவர்கள் மீது விதிக்கப்பட்டது போன்றே உங்கள் மீதும் நோன்பு விதியாக்கப்பட்டிருக்கிறது எதற்காக தத்தக்கும் நீங்கள் இறைவனை அஞ்சி வாழக்கூடிய மக்களாக ஆக வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான் நோன்பினுடைய நோக்கம் நம்மிடம் தக்வா இரையச்சம் வர வேண்டும் என்பதுதான் தக்வா என்ற வார்த்தையினுடைய அர்த்தத்தை பொருளை நாம் நன்றாக வழங்கிக் கொள்ள வேண்டும் தக்குவா என்று சொன்னால் தற்காத்து கொள்ளுதல் என்று பொருள் நம்மை நோக்கி ஒரு ஆபத்து வரும் பொழுது ஒரு போர் வீரனை நோக்கி அம்பு வரும் பொழுது அவனுடைய கையில் இருக்கக்கூடிய அவன் தடுத்துக் கொள்வான் அந்த கேடயம் என்பது தக்குவா அது தற்காத்துக் கொள்ளக்கூடியது அதுபோன்றுதான் நம்முடைய மார்க்கத்தில் தக்குவா தற்காத்துக் கொள்ளுதல் என்று சொன்னால் அல்லாவுடைய கோபம் அல்லாவுடைய தண்டனை அல்லாவுடைய வெறுப்பு அல்லாவுடைய நரகம் நமக்கு ஏற்பட்டு விடாமல் நம்மை நாம் தற்காத்துக் கொள்வதற்கு பெயர்தான் உண்மையான தக்குவா இரையச்சம் என்பதாகும் இன்றைக்கு நாம் நம்மை அல்லாவுடைய தண்டனையிலிருந்து இருந்து கோவிட்டில் இருந்து தற்காத்துக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்கிறோமா நோன்பு நம்மை அவ்வாறு உருவாக்கி இருக்கிறதா என்பதை நாம் ஒவ்வொருவரும் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம் அல்லாவுடைய தண்டனையில் இருந்து அல்லாவுடைய கோபத்தில் இருந்து அல்லாவுடைய சாபத்தில் இருந்து நம்மை நாம் எப்பொழுது தற்காத்துக் கொள்ள முடியும் அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொன்ன அடிப்படையில் நம்முடைய வாழ்வை நாம் அமைத்துக் கொள்ளும் பொழுதுதான் நாம் நரகத்திலிருந்து அல்லாவுடைய தண்டனையில் இருந்து நம்மை நாம் தற்காத்துக் கொள்ள முடியும் ஒரு மனிதனை நிரந்தர நரகத்தில் தள்ளக்கூடியது எது அல்லாஹுனுடைய நிரந்தரமான கோபத்தை அல்லாஹவுடைய சாபத்தை அவன் மீது ஏற்படுத்தக்கூடியது எது அல்லாஹிற்கு இணை கற்பிக்கக்கூடிய காரணம் தான் அல்லாஹுனுடைய நிரந்தரமான கோபத்தை மனிதன் மீது ஏற்படுத்தும் அல்லாஹ் ரஹுல்லால மீன் திருமலை புரானில் கூறியின்றான் வமையு சிரிக்கு மில்லாகி பகத ஹர்ரம் அல்லாஹ் அலை யார் அல்லாஹிற்கு இணை வைக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான்

இந்த இணை வைத்தல் என்பது அது நம்மை நிரந்தரமான நலனத்தையும் தள்ளக்கூடியது இணை வைத்தல் பாவத்தை விட்டு விலகாதவர்கள் அவர்கள் தக்குவாதாரிகளாக இளையச்சம் உடையவர்களாக ஒருபோதும் கருதப்பட மாட்டார்கள் அல்லாஹ் ரொம்ப மீன் நம்மை படைத்திருப்பதின் நோக்கமே நாம் அவனை மட்டும் வணங்கி வழிபட வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் கூறுகின்றான் யார் யோர் நாஸ் ஒழுப்பதும் ரத்தத்தும் உள்ளதி கலக்கக்கும் அல்லதி நம்மில் கபலிக்கும் மக்களே உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தவரையும் படைத்த உங்கள் இறைவனையே நீங்கள் வணங்கி வழிபடுங்கள் ல அறி நீங்கள் தப்பாதாரிகளாக ஆகலாம் ஒருவன் எப்பொழுது உண்மையான இறைச்சவாதியாக ஆவான் ஒருவனுடைய ஒருவன் நோற்ற நோன்பு எப்பொழுது அவனை உண்மையான இறையச்சவாதியாக மாற்றும் இறைவைப்பிலே வீழ்ந்து கிடக்கக்கூடியவர்கள் தர்காத்துடனே கையேற்றக்கூடியவர்கள் அல்லா அல்லாதவர்களுக்கு வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடியவர்கள் இறைவன் அல்லாதவர்களுக்கு சுன்று செய்யக்கூடியவர்கள் இறைவன் அல்லாதவர்களுக்கு நேர்ச்சி செய்யக்கூடியவர்கள் இறைவன் அல்லாதவர்களிடம் கையேடக்கூடியவர்கள் இறைவனுக்கு செய்ய வேண்டிய வணக்கங்களை சமாதிகளிடமும் கொடிமலைகளிடம் செய்யக்கூடியவர்கள் அல்லாவுடைய பார்வையில் ஒருபோதும் அவர்கள் தக்குவாதாரிகளாக இறையச்சதாரிகளாக ஆக முடியாது எந்த காரணம் தக்குவா என்று சொன்னாலே அல்லாவுடைய கோபத்தில் இருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதுதான் தான் தக்குவா என்பது இளையச்சர் என்பது அல்லாவுடைய பொருத்தத்தை பெற்றுத் தருவதுதான் தப்பா என்பது அல்லா ரப்புதாவின் தான் இணை வைக்கக்கூடியவரை மன்னிக்கவே மாட்டார்கள் அப்படி இருக்கும் ஒரு இணை வைப்பாளன் எப்பொழுது எப்படி அவன் தக்குவாதாரியாக இணையற்ற முடியவனாக ஆக முடியும் என்பதை நாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம் நாம் நோட்டிருக்கக்கூடிய நோன்பு நம்ம இலையச்சத்தை வளர்த்திருக்கிறது என்று சொன்னால் நாம் ஒருபோதும் இணை வைக்கக்கூடிய மக்களாக ஆகிவிடக் கூடாது தாயத்தை தொங்க விடக்கூடியவர்களாக நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்கக்கூடியவர்களாக மோடி என்ற இணைமைப்பு சிறுக்கான பாடல்களை படிக்கக்கூடியவர்களாக நிச்சயமாக ஒரு மூமின் ஒருபோதும் இருக்க மாட்டான் அல்லாஹ் அபுதாலின் சொல்வதாக நபிகள் நாயகம் சல்லாஹ் வளைவு செல்லும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள் மர்மை நாளிலே ஒரு அடியான் பூமி நிறைய பாவத்தோடு வருவான் பூமி நிறைய பாவத்தோடு வருவான் அல்லாஹ் கூறுவான் எவன ஆதம் மனிதனே

அது அவனை தற்காக்கின்றது அல்லாவுடைய கோபத்தை விட்டு அவனை பாதுகாக்கின்றது அல்லாவுடைய நிரந்தர நலனத்தை விட்டு அவனை பாதுகாக்கின்றது அன்பிற்குரிய சகோதரர்களே நாம் நோற்ற நோன்பு நம்மின் இரையச்சத்தை வளர்த்திருக்கிறது என்று சொன்னால் நம்மிடம் ஒருபோதும் இணை வைப்பு காரியம் நிகழவே கூடாது இணை வைப்பு காரியம் நம்ம நிகழ்ந்து விடும் என்று சொன்னால் நாம் இரையச்சதாதிகள் அல்ல அடுத்து அல்லாவுடைய திருப்தியை நமக்கு பெற்று பெற்றுத்தரக்கூடியது அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடியது எது நபியவர்களை முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி அவர்களை பிடிபற்றுவதுதான் அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து நம்மை காக்கும் அல்லாஹ் கூறுகின்றான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை கூறுகின்றான் குல் நபியே மக்களுக்கு சொல்லுங்கள் இன் குன்তুম তুஹிப்பூனல்லாஹ ஃதத்பியூனி நீங்கள் உண்மையிலேயே அல்லாஹ்வை நேசிக்க மக்களாக என்றால் நீங்கள் அல்லாஹ்வை விசுவாசிக்கக்கூடிய மக்களாக இருந்தால் நபியாகிய என்னை பின்பற்றுங்கள் யஹுபி பிகும் அல்லாஹ் உங்களை ஏசிபான் வ யஃஃபில்லது துனுபக்கும் உங்களோட பாவங்களை அல்லாஹ் உங்களுக்கு மன்னிப்பான் வ மேயுது அல்லாஹு வரசூலுஹு ஃபகத் ஃபால் ஜா வௌஸன் அபிமா யா அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு மிகப்பெரிய வெற்றி அடைந்து நாம் நோற்ற நோன்பு நம்மில் இரையச்சத்தை வளர்த்திருக்கிறது என்று சொன்னால் அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் அவர்கள் காட்டிய வழிமுறைக்கு கட்டுப்படக்கூடிய மக்களாக நாம் இருந்தால் நாம் இரையச்சவாதிகள் யோசித்து பாருங்கள் நமக்கு நாயகம் செல்லவாறு அலைவர் செல்ல நோன்பு நோன்புப்பதினால எப்படி தீர்மானிக்க சொன்னார்கள்

இன்னும் நபர் நாயின் சரதாலேஸ்வரம் அவர்கள் சகாபாக்களிடம் உடன்படிக்கார்கள் நாங்கள் பிறையை கண்களால் பார்த்துதான் எங்கள் வணக்க வழிபாடுகளை எந்தெந்த வணக்க வழிபாடுகளுக்கு விலை பார்த்து செய்ய வேண்டுமோ அந்த வணக்க வழிபாடுகளை பிறைகளை கண்களால் பார்த்து நாங்கள் செய்ய வேண்டும் ஃபைலம் நரவு நாங்கள் பிறையை கண்களால் பார்க்காத போது ஃப ஷாஹிதா அதில் நீளமான இரண்டு முஸ்லிம்கள் விலை பார்த்ததாக சாட்சி சொன்னால் ஃப நர்சத்னாபி ஷஹாருபிஹிமா அந்த இருவருடைய சாட்சியை ஏற்று நாங்கள் வணக்க வழிபாடுகளை கொள்ள வேண்டும் என்பது நகிரன் நாயக்கனுடைய உத்தரவு அதை மறுப்பதற்கு இல்லாத காரணங்களையெல்லாம் சொல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம் ஆனால் ஒரு உண்மையான யார் நாயகம் சொன்னார்களோ அதை தான் உண்மையான நம்முடைய வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொன்ன அடிப்படையில் நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொண்டால் தான் நாம் தப்புகள் அல்லாவுடைய கோபத்தில் இருந்து அல்லாவுடைய நரகத்தில் இருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள முடியும் அன்றைக்குரிய சகோதரிகளே ஒருவரிடம் போய் நல்ல செயல் என்று கேட்டால் என்ன சொல்வார்கள் யாரையாவது போய் நல்ல செயல் என்னன்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க ஒரு ஏழைக்கு சாப்பாடு கொடுத்தா நல்ல செயல் அப்படிம்பாங்க யாருக்காவது பண உதவி செஞ்சால் நல்ல செயல் அப்படிம்பாங்க நம்முடைய இஸ்லாத்தின் பார்வையில் நல்ல செயல் என்றால் என்ன தெரியுமா நற்செயல் என்றால் என்ன தெரியுமா நற்செயல் என்று சொன்னால் அதற்கு இரண்டு அடிப்படை இருக்க வேண்டும் ஒன்று இஹ்லாஸ் நாம் எதை செய்தாலும் அல்லாவுடைய திருமுகத்தை நாடி மட்டும் செய்ய வேண்டும் ஒருவன் நான்கு ரக்கா தொழுகின்றான் அடுத்தவனுக்கு காட்டுவதற்காக செய்தால் அது அது நற்செயல் அல்ல நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நபிகள் அமளி இல்லாமல் கலப்படமின்றி அல்லாஹ்வுடைய திருமுகத்தை மட்டும் நாடு செய்யக்கூடிய அமல்களை மட்டும் தான் ஏற்றுக்கொள்வான் ஒரு நற்செயலாக இருந்தாலும் அதற்கு முக்கியம் இரண்டாவது அது நற்செயல் என்று சொல்லப்பட வேண்டும் என்றால் அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொன்ன அடிப்படையில் செய்தால் மட்டும்தான் அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொன்ன அடிப்படையில் செய்தால் மட்டும்தான் நற்செயல் ஒருவர் பெருநாள் வருகின்றார் பெருநாள் முன் முன்சுண்ணர் கிடையாது முன்சுண்ணர் தொழிலை வைத்துக் கொள்வோம் இது நற்செயல் அல்ல இது வழிகல் என்ன காரணம் அவர் முன் சொல்லுத்தே நபியை ஒரு செயல் நற்செயலால் ஆக என்றால் மன தூய்மையும் இருக்க வேண்டும் அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் காட்டித் தந்த முறைப்படி இருக்க வேண்டும் அப்படி என்றால் நாம் காரியங்களை செய்தால் அது இளையச்சவாதியினுடைய செயல் கிடையாது அவை நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும் நவியல் நாயகம் அலைவர் அவர்கள் சொன்னார்கள்

எல்லா அனாச்சாரங்களும் பலிகேடு நலாலத்தில் சொன்னார் எல்லா பலிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று சொன்னார்கள் நடிகர் நாயகம் காட்டித் தராத காரியங்களை நாம் செய்தால் மீராது கொண்டாடுவது பராத்து என்ற பெயரில் நோன்பு நோப்பது இன்னும் எண்ணற்ற பல்வேறு விதத்தான காரியங்கள் குரானிலும் சுண்ணாவிலும் நடிகர் நாயகம் சந்தர்வாக அலைய சில பொருள்கள் செய்தார்கள் என்பதற்கு எந்த ஆதாரமும் இருக்காது அவற்றையெல்லாம் நாம் மார்க்கம் என்ற அடிப்படையில் செய்தால் நிச்சயமாக நற்செயல் அல்ல அது நற்செயல் அல்ல அது நமக்கு அது இறையற்றவாதியினுடைய பண்பு அல்ல அது நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும் நாம் நோட்ட நோன்பு நமக்கு இரையச்சத்தை தந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த இரையச்சவாதி ஒருபோதும் அவன் விதத்தான காரியங்களை ஆதரிக்க மாட்டான் விதத்தான காரியங்களை செய்ய மாட்டான் இரையச்சவாதி என்றால் யார் எந்த காரியங்கள் நம்மை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்த்துமோ எந்த காரியங்கள் அல்லாவுடைய திருப்தியை பெற்று தருவோ அதை செய்யக்கூடியவன் தான் இளைய சவாதி ரமதான் மாதத்தில் ஐந்தாலம் தொழுதோமே ரமதான் காலத்திலே ரமதான் மாதத்திலே நோன்பு நோட்டோமே ரமதான் மாதத்திலே தர்மம் செய்தோமே ரமதான் மாதத்திலே குரான் ஓதினோமே ரமதான் மாதத்திலே நின்று வணங்கினோமே இது ரமதானோடு ஊட்டை கட்டப்பட்டு விட்டால் நாம் இளைய சவாதிகள் அல்ல தொழுகை என்பது ரமதானுக்கு மட்டுமா குரான் ஓயர் என்பது ரமஜானுக்கு மட்டுமா தர்மம் செய்தர் என்பது ரமஜானுக்கு மட்டுமா ரமஜானில் கூட ஐந்தாத தொழுகைகளை தொழாதவர்கள் அவர்கள் நோட்ட நோண்டு நிச்சயமாக அவர்களுக்கு இணைய செய்தி உணர்ந்துருக்குமா அல்லாஹ் பூதாவின் கூறுகின்றான் என்ன சொராத கான கதர் பூமினின் கிதாப மௌபூதா தொழுகை என்பது இறை நம்பிக்கையாளர்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமை என்று அல்லாஹ் சொல்கிறாங்க அந்த தொழுகையை விடுபவன் எப்படி மாற்றம் எச்சரிக்கை செய்கிறது எங்கள் பையனர் ரல்லுலி ஒரு பையனர் ஷிருக்கிவர் குஃப்ரி தற்குசரா ஒரு மனிதனுக்கும் இணைவை பூக்க மத்தியிலும் பாதமாக இருப்பது தொழுகையை விடுவதுதான் அல்லாஹனை நம்பிய ஒருவன் தொழுகையை விட்டு என்று சொன்னால் அவன் குஃப்ரீலே இறை மறுப்பில் போய் விழுந்து விடுவான் அவன் இணை வைப்பிலே போய் விழுந்து விடுவான் நடிகர் நாயகன் சல்லல்லாஹ் அனைவர் சொன்னார்கள்

ஒருவனுக்கு ஒரே ஒரு அசல் தொழுகை வேண்டும் என்றே தவறிவிடும் என்றால் அண்ணமா அவனுடைய குடும்பமும் செல்வமும் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டவனை போன்றவனாவான் அன்பிற்குரிய தாய்மார்களே அன்பிற்குரிய சகோதரர்களே நாம் நோக்க நோன்பு நம்ம தக்குவாவை வளர்த்திருக்கும் என்று சொன்னால் நாம் நோற்ற நோன்பு நம்மை நரகத்தை விட்டு பாதுகாக்கக்கூடிய நோன்பு என்று சொன்னால் நாம் நோட்ட அல்லா உடைய திருப்தியை பெற்றுத்தரக்கூடிய ஒன்று நாம் ஒருபோதும் தொழுகையை விடக்கூடிய மக்களாக இருக்க கூட தொழுகையை விடுபவன் அவன் உண்மையான இளையச்சவாதி கிடையாது அது மட்டுமல்ல எந்தெந்த எல்லாம் நம்ம நிரந்தர நரகத்தில் தள்ளுவோம் நம்ம நரகத்தில் கொண்டு போய் சேர்க்குவோம் அவற்றையெல்லாம் செய்யக்கூடியவர்கள் இளையச்சவாதிகள் கிடையாது அல்லாவுடைய தண்டனையிலிருந்து தம்மை தற்காத்துக் கொள்ளக்கூடியவர்கள் கிடையாது

அதுபோன்று அந்த மக்கர மாநகரம் எப்படி புனிதமானதோ அதுபோன்று ஒரு மூமினுடைய உயிர் ஒரு மூழ்கினுடைய மானம் ஒரு மூழ்கினுடைய செல்வம் புனிதமானது அடுத்தவனுடைய செல்வத்தை அநியாயமாக சாப்பிடக்கூடியவன் இளைச்சவாதியாக இருக்க முடியாது லா லா பெருகக்கூடிய பட்டி ஏழிகள் சாப்பிடாதீர்கள் அல்ல எச்சரிக்கை செய்யும் அல்லாவது அஞ்சு கொள்ளுங்கள் ஒருவன் நாம் நாம் நோட்ட தோன்று நம்மிடம் இலையச்சத்தை வளர்த்திருக்கும் என்று சொன்னால் அந்த இலையச்சவாதி பட்டி வாங்கக்கூடியவனாக இருக்க மாட்டான் அல்ல எச்சரிக்கை செய்தான்

புறம் பேசக்கூடிய பாவத்தை விட்டும் விலையை கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான் ஒரு மூமின் கோல் சொல்லக்கூடியவனாக இருக்க மாட்டான் அபியல் நாயன் சொன்னார்கள் தா ஏகோகோமின் ஜெனனத்தை நம் மாம் கோல் சொல்லக்கூடியவன் அவன் சொர்க்கத்தில் நுழைய முடியாது என்று சொன்னார்கள் ஒரு மூமின் தன்னுடைய மனைவியை பாசத்தோடு அறவழிக்கக்கூடியவனாக இருப்பான் அபியல் நாயின் சொன்னார்கள் இஃத புல்லாக ஃபெர்னிசா இஃத புல்லாக ஃபிர்னிசா பெண்கள் விஷயத்திலே நீங்கள் அஞ்சிக்கொள்ளுங்கள் திருமணம் அவன் அமான பெற்றுக் கொள்கிறான் அல்லாவுடைய அமானதம் அல்லாஹ் சொன்னார்கள் இந்த புள்ளாக பெண்கள் விஷயத்திலே அல்லாஹை அஞ்சு அஞ்சிக்கொள்ளுங்கள் கட்டிய மனைவியை அநியாயமாக தலாவிடக்கூடியவர்கள் அல்லாஹை அஞ்சு கொள்ளுங்கள் கட்டிய மனைவியோடு ஒழுங்காக வாழ்க்கை நடத்தாதவர்கள் அல்லாது அஞ்சு கொள்ளுங்கள் கட்டிய மனைவியை கவனிக்காதவர்கள் அல்லாது அஞ்சு கொள்ளுங்கள் தலாக்கும் விடாமல் மனைவியை கொடுமைப்படுத்தக்கூடியவர்கள் அல்லாது அஞ்சு கொள்ளுங்கள் நீங்கள் இறையச்சவாதியாக இருந்தால் நீங்கள் மனம் செய்த அந்த பெண்கள் விஷயத்திலே அல்லாது அஞ்சு கொள்ளுங்கள் அவர்கள் விஷயத்திலே உங்கள் வாழ்க்கையை அழகிய முறையில் பாலக சொல்கிறான் பெண்களுக்கு அதெல்லாம் நபிகள் ஈஸ்வரன் சொன்னார்கள் ஒரு பெண் யாருக்கு அதிகம் கடமைப்பட்டு இருக்கின்றால் அவள் படித்தவளாக இருக்கலாம் அளவு உள்ளவளாக இருக்கலாம் அது உள்ளவளாக இருக்கலாம் கணவனுக்கு கட்டுப்படக்கூடியவளாக இருந்தால்தான் அவள் சிறந்த மனைவி நபிகள் நாயகன் செல்லாலை சொன்னார்கள் குந்து ஆந்திரன் ஆகதன் அ எஸ் ஜூதலி ஆகதில் ஒருவர் மற்றொருவருக்கு சரிதா செய்வதற்கு நான் உத்தரவிடுவதாக இருந்தால் த அமர்து நிஷா அன் டஸ் ஜூதலி ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்கு சதிதா செய்யுமாறு உத்தரவிட்டிருப்பேன் கணவனுக்கு கட்டுப்படாதவள் நல்ல மனைவி கிடையாது பாவமான காரியங்களில் கணவனுக்கு கட்டுப்படக்கூடாது நல்ல காரியங்களில் கணவனுக்கு கட்டுப்படக்கூடியவள் தான் இணையற்ற மனைவி பெண்களே நீங்கள் உங்கள் கணவன் விஷயத்தில் எப்படி நடந்து கொள்கிறீர்கள் நீங்கள் நோற்ற நோன்பு உங்களுக்கு இணையச்சத்தை வளர்க்கக்கூடிய நோன்பாக இருந்தால் அல்லாவிற்கு நீங்கள் கட்டுப்படுகிறார் என்று சிந்தித்து பாருங்கள் நடிகர் நாயன் ஒரு பெண்ணை பார்த்து கேட்டார்கள் அந்த பெண் ஆம் அப்படின்னா நீ உன்னுடைய கணவனோடு எப்படி நடந்து கொள்கிறாய் அவனுக்கு திருப்தியாக நடந்து கொள்கிறாயா என்று பார்த்துக்கொள் இன்னமா ஜி நார் உன்னுடைய கணவன் தான் உனக்கு சொர்க்கமாக இருப்பான் அல்லது நரகமாக இருப்பான் கணவனுக்கு விசுவாசமாக மார்க்கம் சொன்ன அடிப்படையில் கணவனுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய பெண் அந்த செயல் அவளை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்த்து கணவனுக்கு மார்க்கத்துக்கு மாற்றமாக துரோகம் செய்யக்கூடியவர்கள் கணவனுடைய கட்டளை நல்ல கட்டளைகளை வீரக்கூடியவர்கள் இவர்கள் நோற்ற நோன்பு அது இளையச்சத்தை பகர்க்கக்கூடிய நோன்பு கிடையாது இஸ்லாம் ஒழுக்க வாழ்க்கையை சொல்கிறது ஒரு முஸ்லிமான பெண் என்றவன் அவள் வீட்டை விட்டு செல்லும் பொழுது அவளுடைய முகம் முன் வெளியே தெரியலாம் அல்லாஹ் சொல்லின்றான் நபியை புள்ளி அசுவாதிக்க ஒ பராத்திக்க வனிசாவின் ஊமினின் உங்களுடைய மனைவி மாணவர்களுக்கும் உங்களுடைய பெண் மக்களுக்கும் ஊமிங்களோட எல்லா பெண்களுக்கும் சொல்லுங்கள் யுதி நீன அடைய இண்டமின் அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வரும் பொழுது அவர்கள் அந்நிய ஆண்களுக்கு முன்பாக தலை தொங்க தொங்கவிட்டு கொள்ள வேண்டும் தாரி சாதனா ஐயோ அவர்கள் அறியப்பட்டு புதா தொல்லைப்படுத்தப்படாமல் இருப்பதற்கு அதுதான் சிறந்தது முற்போக்கு என்ற பெயரிலே நாகரீகம் என்ற பெயரிலே ஒரு பெண் முக்காது அணியாமல் வீதிகளிலே சுற்றி திரிந்தால் மார்க்கம் சொல்லக்கூடிய ஒழுக்க மாண்புகளை மீறி ஒரு பெண் சுற்றி துணிந்தால் கந்தவனோடும் கலிசிலைகளோடும் ஒரு பெண் மார்க்கத்துக்கு மாற்றமாக பொலகினார் நிச்சயமாக அவள் இறையற்றமுடைய பெண் கிடையாது நாளை அல்லாவிடம் தப்பித்து விட முடியாது அல்லாவிடம் தப்பித்து விட முடியுமா அல்லாவிடம் தப்பித்து விட முடியாது அன்பிற்குரிய சகோதரர்களே இறையச்சம் என்று சொன்னால் தப்புவாய் என்று சொன்னால் நாம் நோட்ட நோன்பு நம்பிடம் இரையச்சத்தை வளர்த்து விடுத்தது என்று சொன்னால் அல்லாவுடைய திருப்தியை பெறக்கூடிய காரியங்களை செய்வோம் அல்லாஹ்வுடைய தண்டனையை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய காதீய்களை விட்டும் நம்மை தற்காத்துக் கொள்வோம் அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான் யா அய்யுல் லதீன ஆமனூ குஊன்ஃபஸுகும் வ ahliikum நாராக இறைநம்பிக்கைஅவர்களே உங்களையும் உங்கள் குடும்பத்தார்களையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள்

இந்த உலகத்துடைய நெருப்பை விட அறுபத்தி ஒன்பது மடங்கு மிகையூட்டப்பட்டது நரகத்துடைய நெருப்பு அல்லாவுடைய பொய்யல்ல இது வெறும் அச்சுறுத்துவதற்காக உள்ளது அந்த கொடிய நரகத்தில் இருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்கு இலையச்சமுடைய மக்களாக நாம் மாறுவோம் நம்முடைய வாழ்க்கையை அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொன்ன அடிப்படையும் அமைத்துக் கொள்வோம் நமது நம்முடைய சமுதாயத்தின் இம்மை மருமை வெற்றிக்காகவும் நம்முடைய தேசத்தில் நல்லாட்சி அமை அடைவதற்காகவும் நம்மை கொடுமைப்படுத்தக்கூடிய ஆட்சியாளர்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பதற்காகவும் நம்முடைய மறுமை வெற்றிக்காகவும் அல்லாஹுடன் பிரார்த்தனை செய்து கலந்து செல்லுங்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமின் நம்முடைய இந்த பெருநாளை பறக்க நிறைந்த நாளாக பெருநாளுடைய பறக்கத்தை அடைய நன்மக்களாக இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இந்த நாளை அல்லாஹ் ஆழ்காடு புரிவானாக என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன் அந்த அஹமது இல்லா இரப்பில் ஆலமின் அஸ்லாம் வரமத்து இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்